ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. என் நாத்துக்காரர் இதனை கண்டால் அதட்டி பேசுவார், அதட்டி பேசுவார் கண்ணா, அடித்து நொறுக்குவார். ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. என் மாமியாரும் இதனை கண்டால் மட்டம் தட்டுவார், மட்டம் தட்டுவார் கண்ணா, மண்டுன்னு சொல்லுவார். ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. என் நாத்தனாரும் இதனை கண்டால் நாக்கு காட்டுவார், நாக்கு காட்டுவார் கண்ணா, நையாண்டி பண்ணுவார். ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. என் கொழுந்தனாரும் இதனை கண்டால் கோள் மூட்டுவார், கோள் மூட்டுவார் கண்ணா, கேலி பண்ணுவார். ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. என் ஓர்படியும் இதனை கண்டால் ஓரம் கட்டுவார், ஓரம் கட்டுவார் கண்ணா, ஒதுக்கி நிறுத்துவார். ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. குடம் போனால் போகட்டுமே பக்தி கொடுத்திடு, பக்தி கொடுத்திடு கண்ணா, இப்பவே கொடுத்திடு, பக்தி கொடுத்திடு கண்ணா, இப்பவே கொடுத்திடு. ஓஹோஹோ ஓஹோஹோ தயிர் குடமே உடைந்து போனதே, உடைந்து போனதே கண்ணா உன்னாலானதே. பக்தி கொடுத்திடு கண்ணா, இப்பவே கொடுத்திடு, பக்தி கொடுத்திடு கண்ணா, இப்பவே கொடுத்திடு, பக்தி கொடுத்திடு கண்ணா, இப்பவே கொடுத்திடு, இப்பவே கொடுத்திடு, இப்பவே கொடுத்திடு.